Friend, back to Bhavani lifestyle. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் நலமாக இருக்கேன், நல்லா இருக்கேன். சரிங்களா? இன்னைக்கு வந்து நான் கிச்சனுக்கு வந்தாலும் எதனா ஒன்று செய்ய போகிறேன்னு அர்த்தம். என்ன செய்யலான்னா, ஆயிரம் முறை சாப்பிட்டாலும் ஆசை தீராத ஒரு ஸ்நாக்ஸ். இந்த ஸ்நாக்ஸ்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மா வீட்டில் அடிக்கடி செஞ்சு தருவாங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் இந்த கடையிலையும் கிடைக்கிறது இல்லை. அதனால் போல செய்ய போகிறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். செஞ்சு வச்சுட்டோன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் டப்பாவில் கிடந்து அது பாட்டில் கலபலா கலபலா சவுண்டு வரும். வாங்க என்னன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். அம்மாவுக்கு உற்சாகம் தாங்க. அம்மானா யார்? நான் தான் அம்மா. அந்த ஸ்நாக்ஸ் வேறு ஒன்றும் இல்லை, நம்ம கடலை பருப்பு ஊற வச்சாச்சு. ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிட்டு இனி வாங்க இதை கொஞ்சம் நம்ம குளிக்க வச்சிடலாம். நல்லா ஒரு ரெண்டு தடவை குளிக்க வச்சிடலாம். சரிங்களா? இப்போ சூப்பராக பிள்ளைங்களை குளிக்க வச்சாச்சு. இப்போ குளிர் தண்ணி வந்துடக்கூடாது, கோல்டு வந்துடக்கூடாது, இருமல் வந்துடக்கூடாது. டவல் சுத்தமான துவைச்ச டவலை எடுத்தாச்சு. இப்படி டவலை எடுத்து அப்படியே இவங்களை அதில் தட்டிடுவோம். இவங்களை அப்படியே விட்டுட்டோன்னா இவங்களுக்கு ஜலதோஷம் பிடிச்சிரும். நல்லா துவட்டி துவட்டி எடுத்துடலாம். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நல்லா துவட்டி எடுத்துட்டோன்னா ஒரு சொட்டு தண்ணி இல்லை இல்லாமல் தொடச்சிடணும். இல்லைன்னா நமக்கு செலவு கூடிரும். ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஊசி போடணும், கோல்டு பிடிச்சிட்டு. ஆமாம், அதுக்காக தான் இந்த துடைப்பு. இப்போ பாருங்கள், சூப்பராக குளிக்க வச்சு நல்லா காய வச்சு நல்லா உதிரி உதிரி ஆச்சு. நம்ம பருப்பை அள்ளிட்டு இப்படி செய்யும் போது நம்ம கையில் ஈர பசங்களும் இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா? இப்படி இருக்கணும். இப்போ இங்கே கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். லேஸ் சூடில் வந்து நம்ம இந்த பருப்பு போட்டுட்டோன்னா ரொம்ப கடுத்த மாதிரி ஆயிரும், பொரியாது. எந்த அளவு சூடாகுதோ அந்த அளவுக்கு நல்லா முறுமுறுன்னு வரும். இதனால் ஆயில் வந்து இவ்வளோ ஹீட்டாலும் சொல்கிறோம். நம்ம பருப்பை நல்லா ஊற வச்சுருக்கோம். நல்லா கோந்து போயிருக்கு பார்த்தீங்களா? இந்த ஈரத்தன்மை வந்து எண்ணெய் சூட்டை வந்து அப்படியே டக்குன்னு குறைச்சிடும். அதனால தான் எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். இப்போ வந்து ஒரு சட்டி எடுத்திருக்கேன். நம்ம ஃப்ரை பண்ணி போடும் போது இந்த ஆயில் கீழே போடாத ஒரு டிஷ்யூ போட்டுக்கலாம் இதில். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிட்டு இப்போ இந்த பருப்பை உள்ளே போடும்போது லேசாக பொங்கி வரும். கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. அதனால தான் நான் பெரிய கடாயை எடுத்திருக்கேன். நீங்கள் செய்யும் போது எண்ணெய் குறையா இருந்தாலுமே கடாய் வந்து பெருசாக எடுத்துக்கோங்க. ஏன்னா பயங்கர வந்து எண்ணெய் பொங்குது மேலே. இது போடும் போதே கேஸை வந்து நான் ஸ்பீடாக தான் வச்சுருக்கேன். இல்லைன்னா கேஸ் ஸ்லோவாக இருந்தால் என்ன ஒரு மாதிரி கடுத்த மாதிரி ஆயிரும், பொறி முருவிடும், பொறு பொரியாது. அதனால தான் கேஸை ஸ்பீடு வச்சுருக்கேன். எண்ணெய் பாருங்கள், சூடு அப்படியே குறைஞ்சிட்டு இப்போ ஆல்மோஸ்ட் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ ஒரே ஒரு பருப்பை மட்டும் எடுத்து நம்ம நகத்தான நவுட்டி பார்க்கலாம். பாருங்க, நல்லா முறுமுறுன்னு ஆகிட்டு இப்போ நம்ம சட்டியில் எடுத்து மாற்றிடலாம்.
சவுண்டு பார்த்தீங்களா? இப்படி சவுண்டு வந்துட்டாலே நல்லா நம்ம வந்து ஃப்ரை ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்களா சவுண்டு? இந்த மாதிரி சவுண்டு வந்தாலே நல்லா நம்மளுது ஃப்ரை ஆகிட்டுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஒரு பேட்ச் ஃபுல்லாக நல்லா வந்து சாஃப்டாக வந்து பொரிஞ்சு வந்திருக்கு. செகண்ட் பேட்ச் போட்டுடலாம். அதே மாதிரி செகண்ட் பேட்ச் போடும்போது நல்லா ஆவி வந்து நம்ம கையில் வந்து படணும். அப்போந்தான் வந்து நல்லா ஒத்த ஒத்த முடி வரும். இப்படி போட்டுடலாம். ரெண்டாவது பேட்ச் கொஞ்சம் டைம் எடுக்கும் போல். சோம்பேறி பட்டு ரெண்டு தடையாக ஃப்ரை பண்ணுறதுல ஒரு இதுலேயே போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு கை அள்ளி அள்ளி போட்டேன். இப்போ இவ்வளோ மொத்தமாக போட்டால் தான் டைம் எடுக்குது. நான் ஒரு அவசர கொடுக்க, எதுலேயுமே பொறுமை கிடையாது. நீங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்நாக்ஸ்லாம் வீட்டில் பண்ணுவீங்களா, வெளியே வாங்குவீங்களா சொல்லுங்கள். வெளியே வாங்குறது ஈஸி தான், இருந்தாலுமே வீட்டில் பண்ணுறது கூட ரெண்டு நாளைக்கு சாப்பிட்லாம், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம அவங்க எந்த எண்ணெயில் பொரிக்காங்க சரியா தெரியல. ஆனால் என்னாச்சு இப்போ பெண்களுக்கெல்லாம் நேரமே கிடைக்கிறது இல்லை. நீங்களும் அதெல்லாம் செஞ்சு பாருங்கள். இது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறேன், நல்லா மணமாக இருக்கும். இதை நான் மொத்தமாக போட்டு ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். அது போட்ட உடனே அப்படியே பொரிஞ்சு பூ மாதிரி வேலை வந்தது. இது நிறைய போட்டனால வந்து கொதிக்குது, சலபலா சலபலான்னு கொதிக்குது. எண்ணெயில் ரோஸ்ட் ஆகிற மாதிரி இல்லை, ஏதோ தண்ணியில் வந்து கொதிக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் தெ கிளியராக தெரியுதா? நம்ம இல்லைன்னா கற்றுக்கிட்டா வரும். இப்படி தான் வந்து ஒன்று ஒன்றா தப்பு பண்ணி தப்பு பண்ணி கற்றுக்கணும். இதுதான் வாழ்க்கை இயல்பு. நீங்கள் இப்போ இது ஒரு நோட் பண்ண நோட் நோட்டீஸ் பண்ணீங்களா? இந்த கருவேப்பிலை போட போடாமல் தாளிக்கும் போது கருவேப்பிலை போட்டால் இப்படி சட சட சடன்னு தெ தெரிக்கும். இதில் ஏன் தெரிக்கலைன்னா எண்ணெய் வந்து அந்த பருப்பு போட்டோன்னா எண்ணெய் ஹீட் அவ்வளோ குறைச்சிட்டு, அதனால தான் கருவேப்பிலை வந்து தெரிச்சு போட்டலை நான் நினைக்கிறேன். அப்படி நீங்கள் நினைக்கிறது சரியான்னு சொல்லுங்கள். நான் நினைக்கிறது சரிதான். நீங்களும் நானும் நினைக்கிற ஒன்று தான். ஆயில் சூடு குறைஞ்சிட்டு அதனால தான் கருவேப்பிலை வந்து பொரியலை. இப்போ பொரிய வச்சுருவோம் நம்ம. இப்போ ஃபைனலாக நம்ம இந்த பேட்சும் ரெடி. இப்போ பாருங்கள், எல்லாமே பொரிஞ்சிட்டு நல்லா. நான் கால் கிலோ பருப்பு எடுத்திருந்தேன். குவான்டிட்டி கூடுன்னு நினச்சேன், பெருசாக ஒன்றும் கூடலை, போட்டது அவ்வளோதான் இருக்குது. இனி இதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாமா? வாங்க. இப்போ நம்ம இதில் டிஷ்யூ அப்படியே உருவி எடுத்துடலாம். பார்த்தீங்களா, இந்த டிஷ்யூவில் ஏகப்பட்ட ஆயில் வந்து உறிஞ்சிருக்கு. டிஷ்யூ போடலன்னா என்ன ஆயிருக்கும், சட்டியெல்லாம் எண்ணெய் ஆயிருக்கும், கடலெல்லாம் வேஸ்ட் ஆகிருக்கும். இப்போ இந்த டிஷ்யூ வச்சு நல்லா அப்படியே வந்து உருட்டி உருட்டி எடுத்தால் இன்னும் கொஞ்சம் வேண்டாத ஆயிலெலாம் வெளியே வந்துடும். இவங்களுக்கு கொஞ்சம் வேலைப்பாடு தான் இருந்தாலும் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ரெடி ஆகிட்டு இவங்களை குளிக்க வைக்கவும், இவங்க உடம்பை காய வைக்கவும், பின்ன மேக்கப் போடவும் ஒரு வழி ஆகிட்டும் நம்ம. சரிங்களா?
கொஞ்சமாக உப்பு, ஒரு ரெண்டு பிஞ்ச் மிளகாத்தூள், நிறைய போட வேண்டாம். இந்த மாதிரி கண்டிப்பாக காயப்பொடி சேர்த்துக்குங்க, நல்லா மணமாகவும் இருக்கும். பின்ன கடலைப்பருப்பு வாய் வேறு போட்டுட்டு இப்படி ரெண்டு குணுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஆம்ச்சூர் பவுட்ரு போட்டிருந்தா அப்படி சூப்பராக இருந்திருக்கும். அந்த உப்பு, புளிப்பு, காரம், ஆம்ச்சூர் பவுட்ரு வந்து நல்லா புளிப்பாக இருக்கும். நல்லா குளிக்கலாம். அப்படி சவுண்டு பார்த்தீங்களா, ஊரே அடிச்சிடும் போல் அந்த சவுண்டு. இதுக்கு வேறு பெருசாக எதுவும் மசாலா வேண்டாம். இதை நல்லா அப்படி ஆற வச்சுட்டு இதை மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கிட்டு ஒரு கப்பு நிறைய டீயை போட்டுட்டு அப்படியே ஆயிரம் தடவை சாப்பிட்டாலும் ஆசை தீராது. அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டு. இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கொஞ்சம் அள்ளிக்கோங்க. நீங்கள் அள்ள முடியாது, பார்க்க தான் செய்யலாம். அதுக்காக நான் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்படி ரெண்டு எடுத்து இப்படி உள்ளங்க வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக, அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ ருசியாக இருக்குது. இதெல்லாம் பணம் கொடுத்தாலும் நம்ம கிடைக்காது. ஏன்னா கடையில் யாரும் விற்க மாட்டேங்கிறாங்க. அதனால் நீங்களுமே உங்களுக்கு எப்போ ஆசை வருதோ இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். உங்கள் பொண்ணான கையை, சும்மா இருக்க கையை கொண்டு போய் அப்படி லேசாக டச் பண்ணிடுங்க. எப்போவுமே நான் நிமிஷத்துக்கு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை உங்கள் வீட்டுக்கு ஓடி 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 வந்துடுவேன். நீங்கள் எனக்கு லைக் பண்ணலை, சப்போர்ட் பண்ணலை, சப்ஸ்கிரைப் பண்ணலை, நான் வர்றது கஷ்டமாயிரும். ஏன்னா நமக்கு ரொம்ப கிராக்கி, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிற அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Love you, tata, bye.